அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க கடைசி வரைக்கும் தள்ளி விடாமல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பயன்படக்கூடிய வீடியோவாக இருக்கும். அப்படி இல்லைனா கூட இதை பார்த்துட்டு ஷேர் பண்ணிங்கன்னா யாராவது ஒருத்தங்களுக்கு இது கண்டிப்பாக பயன்படும். என்னோட சேனல் makkalmedia அப்படின்னு தான் வச்சுருக்கேன். அதனால் மக்களுக்கு தேவையான செய்தியை தான் நான் கொடுத்துட்டு வரேன். சினிமா வீடியோக்கள் தாண்டி நான் பதிவிடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்கள்லையும் ஏதோ ஒரு கருத்து இருக்கும். அது யாராவது ஒருத்தங்க பயன் அடைச்சிருப்பாங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதே மாதிரி இது உங்களுக்கோ இல்லை உங்களை சார்ந்த யாரோ ஒருவருக்கோ பயன்படக்கூடிய வீடியோ தான் இது. இந்த வீடியோ அதிகமாக வைரல் ஆகணும், இதை வச்சு நிறைய சப்ஸ்கிரைபர் வரணும், இதை வச்சு எனக்கு நிறைய பணம் வரணும் அப்படின்ற சுய லாபத்துக்காக நெருப்பு மேலே சத்தியம் பண்ணி சொல்கிறேன், சத்தியமாக நான் அதுக்காக பதிவிடலை. இன்றைக்கி சாயந்தரம் எட்டு மணி இருக்கும், ஒரு டீ கடையில் டீ சாப்பிட்டுட்டு இருந்தேன். அப்போ ஒரு ஆட்டோக்கார் நண்பர் வந்து, அண்ணா நீங்கள் மீடியாவா அப்படின்னு கேட்டார். ஆமாம் சொல்லுங்கள் அப்படின்னு. உங்களால் என் நண்பரை காப்பாற்ற முடியுமா அப்படின்னு கேட்டார். உங்கள் நண்பருக்கு என்ன ப்ராப்ளம்னு சொல்லுங்கள், நான் காப்பாற்ற முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னு. இல்லைண்ணே நான் ஆட்டோ ஓட்டுறேன், என்ன மாதிரி தான் என் நண்பரும் ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருந்தார். திடீர்னு யாரோ ஒரு பெங்களூர் சவாரி ஏற்றும் போது அந்த பையன் ஏதோ பயங்கரமாக பில்டப்போடு பேசியிருக்கான். அவன் பேசுறதெல்லாம் உண்மைன்னு நம்பி ஒரு ஸ்கேமர்கிட்ட மாட்டிக்கிட்டாரு அப்படின்னு சொன்னார். அப்படி என்ன ஸ்கேமர் அப்படின்னு கேட்டேன். அந்த பையன் சொல்லியிருக்கான், அந்த மாதிரி ஐம்பதாயிரரூபா பணம் கட்டினீங்கன்னா ஆறு மாதத்துல அது அஞ்சு மடங்கு ஆயிரும், ஒரு லட்ச ரூபா பணம் கட்டினீங்கன்னா ரெண்டு மாதத்துலேயே அது டபுள் ஆகிடும் அப்படின்னு அவர் ஏதோ பிரெயின்வாஷ் பண்ணியிருக்கான். நான் இந்த மாதிரி கெட்டியிருக்கேன், வேணா வாங்க உங்களையும் கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு எம்எல்எம் அந்த மாதிரி ஏதோ செயின் லிங்க் உள்ள அந்த மீடியேட்டர்கிட்ட கூப்பிட்டு போயிருக்கான். அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு ரெண்டு லட்ச ரூபா கட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டே வருஷத்தில் நீங்கள் கோடீஸ்வரன் ஆயிடலாம் அப்படின்னு பிரெயின்வாஷ் பண்ணியிருக்காங்க. இவன் என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லைங்க, ஒரு லட்ச ரூபா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கான். உடனே ஒரு லட்ச ரூபாயே கெட்டுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கெட்டிட்டான். கெட்டின உடனே ரெண்டு மாதமும் ஏதோ ஐயாயிரம் ஐயாயிரம் வட்டி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு பெரிய அளவில் லாபம் வரணும், நீங்களும் வீடு வாசல் வாங்கணும், கார் பங்களான்னு வசதியாக வாழணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இன்னும் பணம் கட்டுங்க, உங்களுக்கு வந்து டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு ஆயிரும் அப்படின்னு சொல்லி அவனை பிரெயின் வாஷ் பண்ணி அவன் ஓட்டிக்கிட்டு இருந்த அந்த ஆட்டோவையும் விற்க வச்சு அவன் பொண்டாட்டி போட்டிருந்த தாலி சரட்டுலேருந்து ஒரு சின்ன குண்டுமணி வரைக்கும் விற்க வச்சு ஒரு மூணு நாலு லட்ச ரூபா அவன்கிட்ட வந்து பிடுங்கிட்டாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக அவன்கிட்ட வந்து பணம் பிடுங்கிட்டே இருக்காங்க. ஆனால் அவனுக்கு நம்ம ஒரு ஸ்கேமில் மாட்டிக்கிட்டு இருக்கோம், நம்மளை ஏமாத்துறாங்க அப்படின்றதே தெரிய மாட்டேக்கு. அவன் பொண்டாட்டி பிள்ளைங்கள்லாம் எவ்வளவோ எடுத்து சொல்லியும் நான் இன்னும் அஞ்சு வருஷத்தில் கோடீஸ்வரன் ஆகிடுவேன், பத்து வருஷத்தில் கோடீஸ்வரன் ஆகிடுவேன் அப்படின்ற எண்ணத்தை தான் அவன் இருக்கான ஒழிய அவனுக்கு வந்து நம்ம ஒரு பணம் பிடுங்கிக்கிட்ட மாட்டிக்கிட்டோம் அப்படின்றது அவனுக்கு தெரியாமல் அவன் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். இதனால் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி அவன் பொண்டாட்டி சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. பிள்ளைங்க ரெண்டும் இன்னைக்கு அனாதையாக நிற்கிது. இவன் ஒரு பைத்தியக்கார மாதிரி ஏதோ ஒரு டிராவல்ஸில் வாடகைக்கு கார் ஓட்டிக்கிட்டு இருக்கான். இவனை எப்படி காப்பாற்றுறேன்னு தெரிலண்ணே. இவன் மட்டும் இல்லை, இவனை மாதிரி இரநூறுக்கும் மேற்பட்ட டிரைவர்ஸ், பொட்டி கடைக்காரங்க, சின்ன சின்ன வியாபாரம் பண்ணுறவங்க, இந்த மாதிரி சிறு வழியில் சிறு தொழில் பண்ணுறவங்கள பூரா அவங்க பிடிச்சி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஸ்கேம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஏமாத்துறாங்க, சீட்டிங் பண்ணுறாங்க. நம்ம அவங்கள்ட்ட போயிட்டு நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க, அவங்களால வெளியே வர முடியாது, அவங்க சீட்டிங் பண்ணுறாங்கன்னு சொன்னால் கூட அவங்களால அதை புரிஞ்சிக்காம நான் அஞ்சு வருஷத்தில் கோடீஸ்வரன் ஆகிடுவேன், பத்து வருஷத்தில் கோடீஸ்வரன் ஆகிடுவேன், அடுத்த வருஷம் நான் கார் வாங்கிடுவேன், என்னோட ரெண்டு பிள்ளைங்களையும் காரில் நான் drivar போட்டு தான் நான் காலேஜுக்கோ ஸ்கூலுக்கோ அனுப்புவேன் அப்படின்ற அளவுக்கு பயங்கர பில்டப்பில் பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு மாதிரி ஆதங்கத்தை கொட்டினார். இந்த நிகழ்ச்சி நான் ஏற்கனவே பல இடங்களில் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஒரு லட்சம் கட்டினா ஐயாயிரம் வட்டி தரேன், பத்தாயிரம் வட்டி தரேன், பாஞ்சாயிரம் வட்டி தரேன்னு ஏமாற்றக்கூடிய பல பேர் இருக்காங்க. நீங்கள் அஞ்சு லட்சம் கட்டுங்க, உங்களுக்கு வந்து மாதம் வந்து ஒரு லட்ச ரூபா வட்டி தரேன்னு சொல்லி ஏமாற்றி ஒரே ஒரு முறை மட்டும் வட்டியை கொடுத்துட்டு மீதி நாலு லட்ச ரூபா ஏமாற்றிட்டு போகக்கூடிய அளவுக்கு ஸ்கேம் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஸ்கேம் எங்கே நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, சென்னை, திருச்சி, மதுரை, திருப்பூர், கோவை, இந்த மாதிரி பெரிய பெரிய மாவட்டங்களில் அந்த மாதிரி ஸ்கேம் நடந்துகிட்டு இருக்கு. இது வந்து காவல்துறைக்கு தெரியுமா தெரியலையான்னு தெரில, அரசாங்கத்துக்கு தெரியுமா தெரியலையான்னு தெரில. ஏன்னு கேட்டால் இவங்க போடக்கூடிய மீட்டிங்கை கூட காலையில் எட்டு மணிக்கு மீட்டிங் அப்படின்னா முத நாள் நைட்டு, அதாவது விடிய காலம் ஒன்றரை மணி ரெண்டு மணிக்கு மெசேஜ் அனுப்புவாங்களாம். இதை அனுப்பிச்சி விட்டு இது யாருக்கும் நீங்கள் ஷேர் பண்ணக்கூடாது, யாரையும் கூப்பிட்டு வரக்கூடாது, நீங்கள் மட்டும் தான் தனியாக வரணும், இல்லைன்னா உங்கள் கூட வர்றவங்க உங்கள் உங்களை ஏதாவது பண்ணிவிடுவாங்க, பிரைன்வாஷ் பண்ணிவிடுவாங்க, அப்புறம் அந்த இதுலேருந்து நீங்கள் வெளியே போயிடுவீங்க அப்படின்ற மாதிரி அவங்கள பிரைன்வாஷ் பண்ணி அவங்கள தனியாக வர வச்சு அந்த இரநூறு முந்நூறு பேருக்கு ஒவ்வொரு இடத்துலையும் மீட்டிங் கொடுத்துட்ருக்காங்களாம். இந்த மாதிரி பணம் பறிக்கப்பட்டு நிறைய பேர்கிட்ட ஏமாற்றிருக்காங்க. கிட்டத்தட்ட ஆயிரம் ரெண்டாயிரம் கோடிக்கு மேலே ஏமாற்றிருப்பாங்க அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி வந்து அவர் சொன்னார். நான் உங்களுக்கு சொல்லிக்கிறதும் இதுதான், யாராவது ஒருத்தங்க குறுக்கோழியில் நம்ம பணக்காரராயிடலாம், நமக்கு ஒரு லட்சம் போட்டால் ரெண்டு லட்சம் கொடுப்பாங்க, கார் கொடுப்பாங்க, நமக்கு வசதியான வாழ்க்கை கொடுப்பாங்க அப்படின்லாம் யாரும் சொன்னாங்கன்னா தயவு செய்து நம்பாதீங்க. இன்னைக்கு கூழோ கஞ்சியோ குடிச்சிட்டு கௌரவமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்ல, இந்த வாழ்க்கை போயிடும். என்ன ஏதோ பொண்டாட்டி புள்ள குடும்பம்னு சின்ன சந்தோஷத்தோடு வாழ்ந்துட்டு இருக்கோம்ல, இந்த சந்தோஷம் இல்லாமல் போயிடும். அதனால் எவனோ ஏதோ சொன்னான், அவன் பின்னாடி நான் போனேன், ஐம்பதாயிரம் பணம் கட்டினேன், பத்தாது இன்னும் ஐம்பதாயிரம் பணம் கட்ட சொன்னான், நான் பொண்டாட்டி புள்ள போட்டிருந்த சின்ன சின்ன குண்டுமணியை கூட அடகு வச்சு கட்டினேன், எனக்கு பணம் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு வந்து நிற்காதீங்க. நீங்கள் அப்படி நிற்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையே உங்கள் கையில் இருக்காது. ஏன்னா நானும் ஒரு ஸ்கேமில் மாட்டியிருக்கேன். ஒரு லட்ச ரூபா கட்ட சொன்னாங்க, கட்டினேன். கட்டுறப்ப எனக்கு கரெக்டாக அந்த இண்டஸ்ட்ரியும் கொடுத்தாங்க, பேமெண்ட் சரியாக வந்துருச்சு. திருப்பி என்ன பண்ணாங்க, நீங்கள் அமௌண்ட் அதிகமாக போட்டால் உங்களுக்கு அமௌண்ட் அதிகமாக வரும் அப்படின்னாங்க. நான் மூணு லட்ச ரூபா கட்டினேன். மூணு லட்ச ரூபா கட்டி நான் மீட்டிங்க்கு வர சொன்னாங்க. அந்த மீட்டிங் நான் போய் அட்டன் பண்ணேன். அட்டன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எனக்கே இன்னும் அதிகமாக அமௌண்ட்டு போடணுமோ அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு அவங்க அந்த மீட்டிங்கில் அவங்க பேசிக்கிட்ட வார்த்தைகள் இருந்துச்சு. நிறைய பேர் உட்காந்துருக்காங்க, எல்லாருக்கும் நல்ல காஸ்ட்லியான ஃபுட்டெல்லாம் கொடுத்தாங்க. பயங்கரமான ஜூஸு, அப்புறம் மட்டன் பிரியாணி, அந்த அது இதுன்னு கொடுத்து அவங்கள அப்படியே கவர் பண்ணி ஒரு மூணு மணி நேரம் உட்கார வைக்கிறாங்க. மீட்டிங் முடிய போகிற டைமில் ஒரு புது கார் இவங்களுக்கு பரிசு கொடுத்துருக்கேன். ஏன்னு கேட்டால் இவங்க வந்து நிறையா உறுப்பினர் சேர்த்துருக்காங்க, இவங்களால கம்பெனிக்கு வந்து நிறைய லாபம் வந்திருக்கு, அதனால் ரெண்டு ஒரு கோடி ரூபா மதிப்புள்ள இந்த காரை வந்து இவங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு புது காரை ஓப்பன் பண்ணி அந்த சாவியை கொடுக்க மாதிரி கொடுப்பாங்க.
இவங்களுக்கு அடுத்து இன்னொருத்தங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஐம்பது லட்ச ரூபா மதிப்புள்ள காரை கொடுப்பாங்க. அதுக்கு அடுத்து மூணாவது பரிசு நாலாவது பரிசுன்னு புல்லட் போன்ற பைக்கு, இந்த மாதிரி விலை காஸ்ட்லியான பைக்கை கொடுத்து நம்மளை வந்து பிரெயின்வாஷ் பண்ணுவாங்க. இதை பார்க்கும்போது நமக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இவங்க அஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஆள் சேர்த்துருக்காங்கன்றாங்க, நம்மளும் ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தா நமக்கு அந்த மாதிரி பைக்கை கொடுத்துருவாங்களோ காரை கொடுத்துருவாங்களோ அப்படின்னு நமக்கு என்ன தோணும். ஆனால் வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் அவங்க எல்லாமே அந்த காரை வந்து ஷோரூம்லேருந்து வாடகை கேட்டு வந்து இறக்கி கீ மாதிரி ரெடி பண்ணி இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க அப்படின்றது. இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்குது. அதனால் யாரோ ஒருத்தவன் தெரிஞ்சவன் தெரியாதவன் டீக்கடையில் சந்தித்தவன் இல்லை ரோட்டடியில் சந்தித்தவன் உங்களை வந்து நான் பணக்காரன் ஆக்குறேன், குறுக்கு வழியில் நீங்கள் பணக்காரர் ஆயிடலாம் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா தயவு செய்து யாரும் நம்பி அவங்க பின்னாடி போகாதீங்க. அவங்க காட்டுற ஆளுகிட்ட பணத்தை கொடுக்காதீங்க. நீங்கள் கொடுக்கறது ஆயிரமோ ஐநூறோ ரெண்டாயிரமோ தான் ஆரம்பத்தில் இருக்கும். ஆனால் அவங்க உங்களை மூளை சலவை பண்ணி உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய சிறிய குண்டுமணி அளவுக்கு கூட புடுங்கிக்கிட்டு உங்களை அமுச்சு விட்ருவாங்க. என்ன நான் தயவு செய்து நான் வந்து என்னுடைய சுயநலத்துக்காக நான் இதை பேசலை. என்ன யாரோ ஒருத்தங்க இந்த வீடியோ பார்த்துட்டு நான் திருந்திட்டேன், நான் இதில் மாட்டணும்னு இருந்தேன், நான் மாட்டாமல் தப்பிச்சிட்டேன், அதுக்கு நீங்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணீங்கன்னா அதை விட பெரிய மகிழ்ச்சி எனக்கு கிடையவே கிடையாது. நமக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறவன் எவனுமே இந்த உலகத்தில் கிடையாது. அப்படி சொல்கிறான் அப்படின்னா அவனை மாதிரி சீட்டிங் வேறு எவனுமே கிடையாது. அதனால் தயவு செய்து சேஃப்டியாக இருங்க, பாதுகாப்பாக இருங்க. எவன் சொல்கிறதையும் நம்பாதீங்க. ஏதாவது ஒன்று சொன்னான்னா வேண்டிய நண்பர்கள்ட்ட உறவுகள்கிட்ட சொல்லுங்கள், இந்த மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறாங்க, இது உண்மையா பொய்யா, போய் சேரலாமா வேணாமான்னு சொல்லுங்கள். நாலு பேர்கிட்ட சொல்லும்போது யாராவது ஒருத்தங்க நல்ல புத்திமதி சொல்லுவாங்க, இல்லைப்பா அப்படி போகாத, நான் ஏமாந்துருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இன்றைக்கி நம்ம நாட்டில் ஏமாறாதவங்க யாருமே கிடையாது. உங்களுக்கு வெண்மையாக வேண்டிய நண்பராக இருந்தால் கண்டிப்பாக நீ அதில் போய் சேராத, உன்னை காப்பாற்றிக்கோன்னு சொல்லுவாங்க. அதனால் நாலு பேர்கிட்ட ஷேர் பண்ணிவிட்டு நல்லதோ கெட்டதோ நீங்கள் முடிவெடுங்க. உங்கள் நீங்கள் எந்த முடிவு எடுத்தாலும் நாளைக்கு பாதிக்கப்பட போகிறது உங்கள் குடும்பம் தான் அப்படின்றத நீங்கள் மெயினில் வச்சுக்கோங்க. உங்களை நம்பி தான் பொண்டாட்டி பிள்ளைங்க குடும்பம் எல்லாமே இருக்காங்க. உங்களுடைய வருமானம் இல்லாமல் பேசினாலோ இல்லை நீங்கள் எங்கேயாவது ஸ்கேமர்கிட்ட மாட்டிக்கிட்டீங்கனாலோ உங்கள் குடும்பம் பொண்டாட்டி புள்ள எல்லாமே தெருவில் வந்துடும். புரியுதுங்களா? இதை சொல்லும்போது எனக்கு கண்ணு கலங்குது. என்ன யாரும் மாட்டிக்க கூடாதுன்ற நல்ல எண்ணத்தை தான் சொல்கிறேன். தயவு செய்து சொல்கிறேன், யாரும் மாட்டிக்காதீங்க. அந்த ஆட்டோக்காரு அவர் நண்பரை காப்பாற்றணுன்றதுக்காக எவ்வளோ தூரம் என்கிட்ட தன்மையாக என் நண்பரை காப்பாற்றிட மாட்டீங்களா அப்படின்றத கேட்கும்போது எனக்கு என்னை அறியாமலே எனக்கு அழுக வந்துருச்சு. இந்த மாதிரி ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு நண்பன் இருந்திருந்தான்னா யாருமே இந்த ஸ்கேமர்கிட்ட மாட்ட மாட்டாங்க. அதனால் தயவு செய்து சொல்கிறேன், எல்லாருமே உஷாராக இருங்க. நமக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறவன் இந்த உலகத்தில் யாருமே கிடையாது.